அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் ஜே Jeyakumar. வண்ணார்பேட்டையில் Aruna Cardiac Care மருத்துவமனையில் head and neck and ENT சர்ஜனாக உள்ளேன். இன்று நாம் இந்த வீடியோவில் கழுத்தின் முன்பகுதியில் உள்ள தைராய்டு சுரப்பு, நாளமில்லா சுரப்புகளில் ஒன்றான தைராய்டு சுரப்பி, அதில் ஏற்படும் பின்விளைவுகள் பற்றியும் பிரச்சனைகள் பற்றியும் நாம் காண உள்ளோம். சில பேர் எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, உடல் வந்து பருமனாகுது, சடனாக எனக்கு எடை கூடிருச்சு, கழுத்தில் வந்து எனக்கு ஆனால் கட்டி எதுவும் இல்லை, ஆனால் தைராய்டு இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது அந்த மாதிரி தைராய்டு ப்ராப்ளமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தைராய்டு ப்ராப்ளம் ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து தைராய்டு ஹார்மோன் குறைவாக சுரப்பது, இன்னொன்று தைராய்டு ஹார்மோன் அதிகமாக சுரப்பது. குறைவாக சுரப்பதை ஹைப்போதைராய்டிசம்னு சொல்லுவாங்க, அதிகமாக சுரக்கிறத ஹைப்பர் தைராய்டிசம் சொல்லுவாங்க. இந்த ஹைப்போதைராய்டிசம் குறைவாக சுரக்கிறதுல என்ன ஆகும் அப்படின்னா, சடனாக எடை கூடும், உடம்பு எடை கூடும், தோல் வறட்சியாக இருக்கும், அரிப்பு ஏற்படும், முடி கொட்டுதல் ஏற்படும், மேலும் பெண்களுக்கு மாதவிடாயில் சிக்கல்கள் ஏற்படும். இது போன்ற அறிகுறிகள் இருந்தால் அது தைராய்டு சுரப்பு குறைவாக இருப்பது, அதாவது ஹைப்போதைராய்டிசமாக இருக்க வாய்ப்பு உள்ளது. ஸோ அதற்கு தகுந்தாற்போல் பரிசோதனைகள் உள்ளன. மருத்துவரின் ஆலோசனை பெற்று பரிசோதித்து அதன் மூலம் எந்த வகையான தைராய்டு பிரச்சனை என்று கண்டறிந்து அதற்கு தகுந்தாற்போல் சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல் ஹைப்பர் தைராய்டிசம், அதாவது அதிகமாக ஹார்மோன் சுரப்பது, இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய பசி இருக்கும், ஆனால் எவ்வளோ சாப்பிட்டாலும் எடை போடாது. அதே போல் அவங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக வியர்வை வேர்த்து கொட்டிக்கிட்டு இருக்கும், ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கும். அதே போல் கண்கள் வெளித்தள்ளுதல், அதாவது ப்ராப்டோசிஸ்ன்னு சொல்லுவோம், அதை மாதிரி கண்கள் வெளித்தள்ளி ப்ராமினெண்ட்டாக பெருசாக வெளித்தள்ளி காணப்படும், அந்த மாதிரி இருக்குது. இல்லை ஸ்டெப்ஸில் ஏறும்போது எனக்கு வந்து தை மசில்ஸ்லாம் வலிக்குது, கால் தொடை தசைகள்லாம் வலிக்குது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் அதில் ஹைப்பர் தைராய்டிசமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்கு தகுந்தாப்புல டெஸ்ட் இருக்குது. ஸோ அதை மருத்துவரின் ஆலோசனை பெற்று எடுத்துக்கொண்டீங்கன்னா அதன் மூலம் அதுக்கு தகுந்த சிகிச்சை செய்யலாம். இந்த இரு பிரச்சனைகளுக்குமே நாம் மெடிசின் மூலமாகவே குணப்படுத்த முடியும். ஆனால் மெடிசின் கொடுத்த பிறகும் சிலருக்கு கட்டி இருக்கும், சிலருக்கு கட்டி இருக்கும், சிலருக்கு கட்டி இருக்காது. கட்டி இல்லை என்றால் பிரச்சனை இல்லை, மெடிசின் மூலமாகவே அதை குணப்படுத்தி கொள்ளலாம். ஆனால் மெடிசின் கொடுத்த பிறகு கட்டி இருக்கிறது என்றால் அதை கட்டாயம் அறுவை சிகிச்சை செய்து தான் நீக்க வேண்டும். சிலர் கூறுவார்கள், அப்போ எல்லாருக்குமே அறுவை சிகிச்சை செய்யணுமா அப்படின்னு கேட்பாங்க. பட் அப்படி கிடையாது. ஒரு ஒரு நோயாளியின் நோயின் தன்மை, இந்த தைராய்டு சுரப்பு நோயின் தன்மையை பொறுத்து அதற்குண்டான மருத்துவம் வேறுபடும். பொதுவாக இவங்களுக்கு தைராய்டுனால இதுதான் ட்ரீட்மெண்ட் அப்படி கிடையாது. ஒரு ஒருவருக்கும் ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து சில நேரம் மருந்து கொடுத்தாலே சரியாகலாம், சில பேருக்கு அறுவை சிகிச்சை செய்து தான் சரி பண்ண முடியும், சில பேருக்கு மருந்தை ஒரு பல வருடங்கள் கழித்து நிறுத்த வாய்ப்பு உண்டு, சிலருக்கு ஆயுட்காலம் முழுவதும் மருந்து சாப்பிட வேண்டிய நிலை ஏற்படலாம். ஸோ இது ஒரு ஒருவருக்கும் ஒவ்வொரு விதமாக மாற்றியமையும்.
சிலர் கேட்குறாங்க, அப்போ இதில் என்ன என்ன பிரச்சனைனால எனக்கு இது வருதுன்னு. இதுக்கு வந்து 1000 பிரச்சனைகள் இருக்குது. அதில் வந்து சில இதை நான் என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியும் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிக்கிறதுக்கு. அதில் ஒன்று வந்து அயோடின் குறைபாடு. அயோடின் என்பது அதிக அளவில் இருந்தாலும் தைராய்டில் பிரச்சனைகள் ஏற்படுத்தும், குறைந்த அளவில் இருந்தாலும் நம்ம உட்கொள்ளும் உணவில் குறைந்த அளவில் இருந்தாலும் பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அதனால் சமநிலையில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ஒன்று. மற்றொன்று, நாம் சாப்பிடும் காய்கறிகளில் உள்ள காலிஃப்ளவர் மற்றும் முட்டைக்கோஸ், இந்த இரண்டும் தைராய்டை பாதிக்கும் என்று ஒரு கருத்து உள்ளது. அதே நேரம் பாதிக்காது என்ற கருத்தும் தற்போது உள்ளது. ஸோ எது இருந்தாலும் நாம் அதை மிதமான அளவில் எடுத்துக்கொள்வது நல்லது.